என் அன்பு பிள்ளை, என் உயிரான என் பிள்ளைக்கு வாழ்க்கையினுடைய வேகம் என்பது புரியவே இல்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவிற்கு சீக்கிரமாக நகர்கிறது தான் உன்னுடைய வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையிலே வேகமாக வருகிறது. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என்று நீ ஆதங்கப்படுவது எனக்கு புரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும் என்பதை மட்டும் நம்பு. மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை ஒப்பிடவே ஒப்பிடாதே. அவர்கள் வாழ்க்கை சாயல் வேறு, உன்னுடைய வாழ்க்கை சாயல் என்பது வேறு. இரண்டையும் படைத்தது நான். அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயமாக உன்னை வந்து அடையும் என்பது நிச்சயம். எதற்காகவும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் வேரூன்றி நிற்கச் செய்வேன். அந்த வேரானது பூமியிலே இருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்கின்ற என்னுடைய விருப்பத்தினால் தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறைய குறை என்பதை சூழ்நிலைகளில் தான் நீ உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் நான் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறேன். என் பொறுப்பு நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான், வாழ வைக்க வேண்டும் என்பதுதான். என்னுடைய அன்பும் என்னுடைய ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு உண்டு, உனக்கு உண்டு. உன்னை என் இதயத்திலே அரவணைத்து வளர்ப்பேன், வாழ்த்துவேன், காப்பாற்றுவேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.